You enjoyed, huh? Yeah, so much.
Okay.
ஏய், நீ போயிட்டே இரு, நான் சந்துரு பாத்துட்டு வந்துடுறேன்.
Okay.
Bye. Hi Chandru.
Hi Monica, என்ன திடீர்னு வந்துட்ட?
நீ தானடா எப்ப வேணாலும் வான்னு சொன்ன.
சரி, எப்ப வச்சுக்கலாம்?
இப்பவே இங்கே வச்சுக்கலாம்.
இங்கே வா, யாராவது பார்த்தா என் மானம் போயிடும்.
யாரும் பார்க்க மாட்டாங்கடா கண்ணா. ஏ பயந்தாங்கோலி, ஓபன் பண்றா.
இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் தெரியாமே இருந்துச்சு. நீ தான் அதுல எக்ஸ்பர்ட் ஆச்சே, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துரு.
கண்டிப்பா. நீ முதல்ல நிதானமா ஒரு தடவை பாத்துக்க. டேய் சும்மா இருடா,
ஏன் அவசரம் எனக்கு? ஆ ஆ yes yes, I like it. You great Monica. எத்தனை நாளா இது காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஏய், இன்னும் ஒரு தடவை ப்ளீஸ். இந்த வாட்டி நானே ட்ரை பண்றேன்.
சீக்கிரம்டா.
இப்போ முடிச்சிடறேன், இப்போ முடிச்சிடறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு ப்ளீஸ், எனக்காக.
உன்னை பத்தி நான் என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். நீ இவ்வளவு தப்பான ஆளா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஹலோ ஹலோ, இப்போ என்ன ஆச்சு?
போடா பொறுக்கி, இப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து ஆட்டம் போடுறீங்க. உனக்கு என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க?
வேற என்ன பண்ணும்? இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் எனக்கு தெரியாது, இவளுக்கு தெரியும் சொல்லி வர வச்சு கத்து கொடுக்க சொன்னேன்.
யாராவது பார்த்தா அசிங்கம்னு சொன்ன?
ஆமா, நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர், எனக்கே விஷயம் தெரியலன்னு அசிங்கம் இல்லையா?
அப்புறம் உம்மா சத்தம்.
கம்ப்யூட்டர் சரியாச்சுங்கிற சந்தோஷத்துல போதுமா?
ஓகே பாய்டா சந்துரு.
பாய். ஆமா, பேசவே மாட்டேன்னு சொன்ன, இங்க வந்து எந்த கத்து கத்துற?
நான் பேச மாட்டேன்னு தான் சொன்னேன், திட்ட மாட்டேன்னு சொல்லலையே.
லூசு.
என்ன?
ஒண்ணும் இல்ல, வா.
ஐயோ, இந்த டைம்க்கு நான் ஹாஸ்டல்ல எல்லாம் தெரிஞ்சா எங்க மேடம் என்ன கொன்னே போட்டுருவாங்க. எங்க அப்பா கிட்ட வேற மாட்டி விட்டுடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்?
ஏ சும்மா குதிக்காத, நானே உன்னை ஹாஸ்டல்ல டிராப் பண்றேன், வா.
ஐயோ ஐயோ, கதவை வேற பூட்டிட்டாங்களே. பூஜா, பிரியா, ஐயோ, கதவு பூட்டிட்டாங்க, நான் உள்ள போகணும்.
ஏய் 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 ஏய், சுப்.
எப்படி போவேன்?
திவ்யா எங்க? ஏய் எங்க தெரியலையே.
ரூம்ல இருக்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் மேடம்.
வேண்டாம் வேண்டாம், நீ இரு, நான் போய் பாக்குறேன்.
என்ன பண்ற நீ?
தூக்கி விடுறேன்.
வேண்டாம், எனக்கு தெரியும்.
எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம்
பாத்து போ.
நீ பின்னாடி என்ன பண்ற?
நான் ஒண்ணும் பண்ணல, நீ மேல பாத்து போ.
ஏணி மேல ஏணி மேல எத்தி விட போறா, எக்கு தப்பா எக்கு தப்பா மாட்டி விட போறா, நிக்க போறா சிக்க போறா சிக்கிக்கிட போறா, அக்க போறா அக்க போறா வெக்கப்பட போறா.
எனக்கு தெரியும்.
சாப்பிட வரல?
நான் வரல, தலைவலிக்குது.
ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ரெஸ்ட் எடுத்துக்கோ.
என்ன நீ மேடம் பார்த்து இப்படி பயப்படுற? நானா இருந்தா வந்த அன்னைக்கே ஃப்ரெண்ட் ஆயிருப்பேன்.
என்ன
ஐயோ, நான் அந்த ஃப்ரெண்டு சொல்ல, சாதாரணமா ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். அப்பா, ரூம் நல்லா இருக்கு. இன்னைக்கு நைட் இங்கேயே தங்கிட வேண்டியதுதான்.
என்னது தங்க போறியா? ஏய் கிளம்பு, முதல்ல கிளம்பு கிளம்பு, போ போ.
ஹாய் திவி. நீங்க ட்ரெயின்ல மிஸ் பண்ணிட்டு போன பொருள் இதுதான். என்னங்க நீங்க கேர்லெஸ்ஸா விட்டு போனதை நான் கேர்ஃபுல்லா எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன thanks கூட கிடையாதா?
Thanks.
ஐயோ, தேங்க்ஸ்லாம் வேணாம், இது ஒரு சின்ன ஹெல்ப் தானே. ஏ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு டைம் ஆச்சு, நான் போகணும்.
ஓகே, அப்ப ஈவினிங் ரூமுக்கு வந்துடுறேன், அங்க பேசிக்கலாம்.
ரூமுக்கா? வேணாம் வேணாம், நீங்க என்ன பேசணும் இப்பவே பேசுங்க.
Thanks. பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க போலாமா?
ரெஸ்டாரண்ட்டுக்கா? ஆஹா,
உங்களுக்கு பிடிக்கலனா வேண்டாம். அப்ப அந்த பார்க்குக்கு போலாமா?
ரெஸ்டாரண்ட்டுக்கே போலாம்.
ஓகே.
ஏய், வந்ததுல இருந்து 5 ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டேன்.
5 தானா? நான் 6 நினைச்சேன். ஓகே, இதையும் நீயே சாப்பிடு.
நான் சாப்பிட்டுருவேன், பில்ல நீ தான் பே பண்ணணும். என்ன?
சரியான கஞ்சன்டா நீ.
Yes sir.
இங்க என்ன special?
Chicken roll, mutton cutlet, finger fish.
நான் பியூர் வெஜிடேரியன், நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டேன்.
நானும் பியூர் வெஜிடேரியன், நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன்.
இப்போ ஐஸ்கிரீம் தரட்டுமா? வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி.
எனக்கு கோல்டு ஒத்துக்காது.
எனக்கும் கோல்டு ஒத்துக்காது.
2 காஃபி.
Okay sir.
என்ன ஆச்சரியமா இருக்கா? எனக்கு ஆச்சரியமாவே இல்ல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நாள்ல பிறந்திருக்கோம், ஜூன் 1. ஒரே தாட் இருக்கும், ஒரே டேஸ்ட் இருக்கும். நல்லதோ கெட்டதோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தானே நடக்கும்.
எனக்காகவே பிறந்தது போல, எனக்காகவே வளர்ந்தது போல, எனக்காகவே கிடைத்தது போல, நீ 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 எனக்காக சிரித்தது போல,
Thank you.
எனக்காகவே தவித்தது போல, எனக்காகவே துடித்தது போல. நீ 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 நீ.
ரெண்டு பேரும் வந்து காஃபியே சாப்பிட்டாச்சு. இப்போ அது ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாமா?
ஏய், என்னை விட்டுட்டு நீ மட்டும் சினிமாக்கு போனியா? உன்ன
சும்மாடா. ஏய் பிரியா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடலாமா?
போடா ராஸ்கல், ஸ்டூபிட். இனிமே என்கிட்ட பேசாத, என் மூஞ்சிலேயே முழிக்காத.
ஏய் சாரி டார்லிங். பிரியா, பிரியா, நான் சொல்றது கேளு. பிரியா, பிரியா.
ஏங்க நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. அவன் ஃப்ரெண்டா இல்லாமான்னு கேட்டதுக்கு ஏன் இப்படி கோச்சிட்டு போயிட்டா?
சார், காலேஜ் பசங்களோட பாஷையில ஃப்ரெண்ட் ஆயிடலாமான்னா ரெண்டு பேரும் தப்பு பண்ணலாமான்னு அர்த்தம்.
ஓ அப்படியா? ஐயோ என்னைய மறைக்கிறீங்க.
இதுக்குதான் என்கிட்ட ஃப்ரெண்டா இல்லாம ஃப்ரெண்டா இல்லாம கேட்டுட்டே இருக்கீங்க.
இது என்னங்க வம்பா இருக்கு? நான் ஏதோ கேஷுவலா ஃப்ரெண்டா இல்லைன்னு தான் சொன்னேன். இந்த காலேஜ் பசங்களாம் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு மீனிங் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்ல இல்ல இல்ல, உங்க மனசுல ஏதோ பிளான் இருக்கு. ஐயோ, எங்க மேடம் பார்த்தா அசிங்கம்.
அசிங்கமா? இல்லையே, நல்லதா இருக்காங்க.
ஓஃபோ,
Excuse me.
ஏ திவ்யா, நீ எப்ப வந்த?
இப்பதான்
யார் கூட வந்த?
நான் தனியா தான் வந்தேன்.
அப்ப இங்க 2 கப் காஃபி இருக்கு.
ஏ, நான் 2 கப் காஃபி சாப்பிட கூடாதா?
Okay Devi, thanks for your lovely coffee. Oh hello madam.
Hello, நீங்களா? அதுக்குள்ள 2 பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா?
வேண்டாம், சீச்சி, அதெல்லாம் இல்ல.
ஐயோ மேடம், திவ்யாவை எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லாதீங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவா.
ஓஹோ.
ஐயோ மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் ரெஸ்டாரண்ட்க்கு வர மாட்டேன்னு தான் சொன்னேன். இவர் தான் என்னை கம்பல் பண்ண.
ஏ ஏ மேடம் வந்தோன்னா பிளேட்டை மாத்திரியா? ரெஸ்டாரண்ட் போலாம் நீ தானே சொன்ன.
அது நீங்க பார்க் போலான்னு சொன்னீங்க, அதனால நான் ரெஸ்டாரண்ட் போ.
ஏ ஏ இதெல்லாம் அவங்க கேட்டாங்களா? ரெஸ்டாரண்ட் போலாம் நீ சொன்னியா நான் சொன்னனா?
அது நான் தான் சொன்னேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
திவ்யா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாதான் இது சரியா வரும்.
Sorry sorry, I'm sorry madam, please.
இத பாரு, இதுதான் லாஸ்ட் வார்னிங். ஓகே?
இப்போ உங்களுக்கு திருப்தி தானே? போங்க. இனிமே நம்ம மீட் பண்ண போறதில்ல, பேச போறதில்ல.
ஹலோ, யார் யாரு எப்போ மீட் பண்ணணும்னு அவன் டிசைட் பண்ணணும். இன்னைக்கு நீங்க பேச மாட்டேன்னு சொல்றீங்க, நாளைக்கு நீங்களே என்ன தேடி வந்து பேசுவீங்க.
பாக்கலாமா? பாக்கலாமா?
பார்க்கலாம். ஹாய்.
ஹலோ.
ஹலோ.
சங்கர் பேசுறேன்டா. சந்திரே, எப்படி இருக்க?
யா யா நல்லா இருக்கேன்.
மச்சான், அடிக்கடி எனக்கு ஒரு கனவு வருதுடா. அதுல அழகான பொண்ணு கூட நீ கல்யாண கோலத்துல காட்சி தரடா.
அப்படியா?
ஆனா நேத்து நைட்டு மட்டும்டா என்னன்னே தெரியல, அந்த பொண்ணு உன்னை திட்டு திட்டுன்னு திட்டி காரி துப்பிட்டாடா.
டேய் டேய் டேய், வெட்டி பேச்சு பேசாத, எஸ்டிடி பில் எகிற போகுது.
எஸ்டிடினா பில்லு எகரத்தான் செய்யும், அது எனக்கு தெரியாதா? அதான் உன் வீட்டுல இருந்து பேசுறேன்.
குர்ரா.
Mister Chandru, I am Lal speaking. இந்த ஊர்ல என்னென்ன நடக்குதுங்கிறத ஒரு 40 பக்கத்துக்கு டீட்டெயிலா எழுதி விபிபில பார்சல் பண்ணிருக்கேன். அதை நீ பில் பே பண்ணி வாங்கிக்கோ.
நான் பணம் கட்டி வாங்கணுமா? அதுவும் 40 பக்கத்துக்கு. ஏன்டா இப்படி தண்ட செலவு வைக்கிற?
தண்ட செலவு வைக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு குண்டூசி கூட குத்தாம அனுப்பியிருக்கேன்.
அட பாவி, பேப்பர்ஸ் பறக்க போகுதுடா.
நான் என்ன மடையனா? அதனாலதான் ஒரு பேப்பர் வெயிட்ட அது மேல வச்சு பார்சல் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
உண்மையிலேயே மடையன்டா நீ.
உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான்டா இருப்பான்.
ஏச்சி, அசிங்கமா ஃப்ரெண்டுன்னு சொல்லாத.
ஏன்?
காஃபி.
இப்போல்லாம் ஃப்ரெண்டுக்கு அர்த்தமே வேற.
என்னடா? அட படுபாவிகளா, அம்மான்னு சொன்னா புரட்சி தலைவியான்னு கேக்குறா, சித்தின்னு சொன்னா யாரு ராதிகாவான்னு கேக்குறா, மாமான்னு சொன்னா போலீஸ்காரனும் புரோக்கரும் திரும்பி பாக்குறா, அண்ணின்னு சொன்னா எது பாலச்சந்தர் சீரியலான்னு கேக்குறா. ஒரு சேஃப்டிக்கு ஃப்ரெண்டுன்னு கூப்பிடலாம்னா இப்ப அதுக்கு ஆப்போசிட்டாங்களே இந்த பசங்க.
சரி சரி, நீங்க பேசுறது போதும், போனை கொடுங்க. ஹலோ சந்துரு, நீ எப்ப இங்க வர?
சீக்கிரம் வந்துருவா நீ. ஆமா, உங்க ஹீரோ என்ன பண்றாரு?
அவரா காலையிலேயே டென்ஷனா கிளம்பிட்டாரு. ஆபீஸ்ல தான் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்கா.
ஓகே ஓகே அண்ணி, பாய்.
ஓகேமா, பாய். அப்புறம் உங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க?
ஃப்ரெண்டுன்னு சொல்லி எங்க உறவை கொச்சப்படுத்தாதீங்க.
போலாம்ல?
ஏய், சும்மா தானே சொல்ற.
Excuse me, excuse me, Sabha secretary Shanmugam இருக்காரா?
Yes. 1 minute. Hello.
சரி, நான் அப்புறம் வரேன்.
Excuse me madam.
S.
கடலை போட்டிருந்தா சார் உங்க கணவரா?
இல்லையே.
அப்ப லவ்வரா?
இல்லையே.
இல்ல, புரோக்கர்னு நினைக்கிறேன்.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, சபா ப்ரோகிராம் செய்யற புரோக்கர்னு நினைக்கிறேன்.
அப்ப அவர் யாரு?
அவர் என் ஃப்ரெண்டுங்க.
எங்க எங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அவர் என் ஃப்ரெண்ட்.
எங்க எங்க இன்னொரு வாட்டி.
அவர் என் ஃப்ரெண்டுங்க.
கிறுக்கு விட்டு என்னடா தெரியாம வளர்கிட்டு இருக்கடா. லூசு புண்ணாக்கு. ஃப்ரெண்டுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? இங்க வா. அதுதான் அர்த்தம்.
நானும் ஃப்ரெண்டுன்னு அந்த அர்த்தத்துல தாண்டா சொன்னேன்.
பத்தியாடா, இப்பெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகுறது சர்வசாதாரணமா டீ சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சுடா.
ஹலோ சார், உங்களை பார்க்க 2 பேர் வந்திருக்காங்க, உள்ள அனுப்பட்டுமா? உங்களை உள்ள கூப்பிடுறாங்க, போங்க.
It's so chill yeah.
உன் பாய் ஃப்ரெண்ட் வர சொல்ல வேண்டியதுதானே?
ஏய் சீ.
ஏய், எப்ப பார்த்தாலும் புக் வச்சிட்டு போர் அடிக்குதுடி.
என்னடி இது? சரி, இப்போ என்ன பண்ணணும்?
முதல்ல புக்க மூடி வை, அப்புறம் சொல்றேன்.
திவ்யா மேடம், உங்களை பார்க்க யாராவது வந்திருக்காரு. ரிசப்ஷன்ல உட்கார வச்சிருக்கேன், வாங்க சீக்கிரம்.
என்ன பார்க்க யாரு வர போறா?
So sweet.
நல்ல கார் ஒண்ணு விலைக்கு வருதுன்னு மைசூருக்கு வாங்க போனா உங்க அம்மாவை தாஜா பண்ணிட்டு இதாச்சு நீங்க வந்துட்டியா?
யா,
கேராச்சுன்னு வந்துட்டா.
உங்ககிட்ட கேட்டேனேப்பா, நீங்க தானே போன்னு சொன்னீங்க.
கேட்டேன், என் உயிரை வாங்க போய் தொலைன்னு, நீ இங்க வந்து தொலைஞ்சிட்ட.
Hey Divya, who is this?
My father.
Oh, hi uncle, glad to meet you.
மிச்சம் இருக்க துண்டு துணியும் அவுத்து போட்டு வந்து நின்றி. போ போ. ஏய், பொட்டு படிக்கலாம் கட்டு. சீக்கிரம் கிளம்பணும்.
படிப்புப்பா.
படிப்பு புண்ணாக்கு படிப்பு. மரம் வளருது செடி காயுதுன்னு படிக்கிறதெல்லாம் ஒரு படிப்ப? தெரியாம தான் கேக்குறேன், இங்க என்ன கிழிக்கிற?
சார், மேடம் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா குளிச்சு முடிச்சிட்டு 6 மணிக்கு பூஜை, 7:30 மணிக்கு டிஃபன், 8 மணிக்கு கார்டன் போவாங்க.
ஓஹோ. ம்
அங்க 1 மணிக்கு தான் லஞ்ச். 1:30 மணிக்கு திரும்பவும் கார்டன் போனாங்கன்னா சாயந்தரம் மணி 5:30 ஆகும் திரும்ப ரூமுக்கு வர்றதுக்கு.
ம்
8 மணிக்கு டின்னர், 9 மணிக்கு படிக்க உட்காருவாங்க. தூங்க போறதுக்கு 10 ஆகும் 11 ஆகும் சார். இதுதான் சார் மேடம் உடைய டெய்லி ப்ரோக்ராம்.
ஓஹோ. அடாடாடாடா, என் பொண்ணை பத்தி இவ்வளவு விழாவாரியா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ஐயா யாருங்க?
நான் தான் சார் இந்த கார்டன் ஸ்டாஃப், எல்லா ரூமுக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
உன்ன மாதிரி என் டிராவல்ஸ் ஒரு ஆள் கிடைச்சான்னு வச்சுக்க, டிராவல்ஸ் ஆபீஸ்ல தங்க வச்சு மாசம் 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்கும்.
5000 ரூபாவா?
ஆமா, வந்துடுறியா?
உடனே வரேன் சார், உடனே உடனே வரேன்.
கிளம்பு.
இந்த வரேன் இந்த வரேன்.
Hello sir, I'm Catherine. இந்த செமினாரை நான் தான் கண்டக்ட் பண்றேன்.
அப்படியா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். இங்க எல்லா கேர்ள்ஸும் படிக்கணுங்கிற ஆர்வத்துல தான் தனியாவே வந்திருக்காங்க. உங்க பொண்ணுக்கும் படிப்புல இது ஒரு முக்கியமான ஸ்டேஜ். இப்போ நீங்க அவளை கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவளோட படிப்பு ஸ்பாயில் ஆயிடும் சார். அவளை கேர்ஃபுல்லா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க கவலைப்படாம போங்க sir. You can trust me
இதுல எந்த மூஞ்சியை பார்த்தாலும் படிச்சு உருப்புற மாதிரி தெரியல, எல்லாம் கேபரா ஆடுற மாதிரி இருக்குது.
sir.
ஒண்ணும் இல்ல, எல்லாம் லட்சணமா இருக்காங்கன்னு சொன்னேன். அப்ப நான் வரேங்க.
Thank you sir.
மேடம் மேடம், நானும் சார் கூடவே போறேன். இனிமே திரும்பி வரவே மாட்டேன்.
ஏய், இப்படி திடீர்னு போறேன்னு சொன்னா எப்படி? Who will take care of all the things? You can't do this to me. You can't do this to me.
Ready off பண்ணு. சும்மா குவிங் கிடக்குற நீ தர இந்த 1500 ரூபாய்க்கு இத்தனை நாளா வேலை பார்த்தனே, அதுவே பெரிய விஷயம் சார். ஏன் சார் சும்மா பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு sir. Right future calling me. வாங்க சார் போலாம், வாங்க வாங்க.
ஏய் மணி மணி மணி.
வரேங்க.
வெங்கடேஸ்வரா டிராவல்ஸ் சார், இது நம்ம சொந்த வண்டியா சார்?
ஆமாய்யா, இது மாதிரி 5 வண்டி ஓட்டுது இல்ல?
அப்படியா சார்?
வரட்டா?
நானு சார் என்ன சார்?
நீ எதுக்கு வண்டி தள்ளவா? ஏண்டா, என் பொண்ணு மேல அளவுக்கு அதிகமா அக்கறை எடுத்து மணிக்கு மணி அவ என்ன பண்ணா தெரிஞ்சு வச்சிருக்கிய. உன்னை உள்ள வச்சா எவ்வளவு ஆபத்து. அதான் உன்னை வெளியே கொண்டாந்துட்டேன். நீ பேசுன பேச்சுக்கு உன்னை இனிமே உள்ள சேர்க்க மாட்டாங்க.
சார் சார் சார்
வரட்டா? பச்சாம் பாரு, உனக்கு ஒரு ஆப்பு. வண்டி அடியா?
போங்க சார்.